சிருங்கேரி சங்கராச்சாரியார் வந்த பிறகு அது அவரை தான் ஆதிசங்கரன் சொல்லுவோம்.
ம்.
அறு சமயங்களையும் ஒருங்கிணைச்சு அவர் ஒரு சமயமா கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாரு. அந்த காலகட்டத்துல அவர் வைத்த தத்துவம் தான் துவைதம், அத்வைதம்ங்கிறது. அத்வைதம் ஒன்றல்ல, இரண்டல்ல ஒன்று. துவைதம் அப்படின்னு தோ அண்ணா ரெண்டு, துவைதம்னாக்கா இரண்டு, ஈராற்றல் கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம் தமிழ்ல. அவரு அத்வைதம்னா இரண்டல்ல, அப்ப ஒன்று அப்படிங்கிறாரு. ஓராற்றல் தான் உலகை இயக்குதுங்கிறதா ஒரு கோட்பாடு. வசிஷ்டா அத்வைதம்னாக்க அது ஒன்றுமல்ல இரண்டுமல்ல மூன்று, மூவாற்றல் கோட்பாடு. அந்த மூவாற்றல் தான் சிவன், விஷ்ணு, ஆஹ் பிரம்மம் அப்படின்னு இன்னைக்கு குறிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இப்ப இதெல்லாம் ஒருங்கிணைச்சு பிற்காலத்துல அப்ப சைவம் வைணவம் பெரும் போட்டியா இருந்தது. ஆங்கிலேயர் வருகைக்கு பிறகு இந்தியாவில் உள்ள பண்பாட்டு கூறுகளை ஏதாவது ஒரு சொல்லுல அடக்கணும்னு பார்க்கும்போது இங்க நூத்துக்கணக்கால இருக்கு, அது இல்லாத குலதெய்வ தெய்வம் இருக்கு, பல்வேறு இறை வழிபாடு இருக்கிறதால அவங்களால வந்து ஒரு வரையறைக்கு கொடுக்க முடியல. இப்ப கிறிஸ்தவம்னா இதான், அங்க கிறிஸ்தியத்திலையும் பிரிவு இருக்கு, ஒன்னு ரெண்டு இருக்கும். இஸ்லாம்னா அங்கேயும் பிரிவு இருக்கும், ஒரு எண்ணிக்கை கம்மியா இருக்கும், ரெண்டு மூணு அப்படி. ஆனா இந்து மதம்னு இவங்க வரும், இந்திய மதம், இந்து மதங்கிறத விட இந்திய மதம், இந்தியாவில் உள்ள பண்பாட்டு கூறுகளில் பகிர்ந்திருக்கக்கூடிய சமய கோட்பாடுகள் நூற்றுக்கணக்காக இருக்கு. இந்த நூற்றுக்கணக்காக இருக்கக்கூடிய ஒருங்கிணைச்சு அவன் இந்திய பண்பாடு அப்படின்னு ஒரு சொல்லாடலை பயன்படுத்துறான். இப்ப இந்து மதம்னாக்கா இவங்க சொல்ற இந்துத்துவா இல்ல, வர்ணாசிரம தர்ம கோட்பாடு அல்ல. அது அவங்க வந்து அவங்களுடைய மேலாண்மையால அதை கைப்பற்றிக்கினாங்களே ஒழிய, இந்து மதம்னா இந்திய கருத்தியல் தான் பொருள், இந்திய பண்பாடு அப்படிங்கிறது தான் வரும். அந்த பொருள்ல தான் ஆங்கிலேயர்கள் இந்து மதம் அப்படின்னு பெயர் வைக்கிறான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க இப்ப பின்னாடி